வணக்கம், இது Jeeva Cinema. இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். பெண் இயக்குனர் சுதா கொங்கரா அவர்கள் தமிழில் நிறைய திரைப்படங்களை இயக்கியிருக்கிறாங்க. பெண்கள் திரைப்படத்தில் இயக்குனராக இருப்பது என்பது அரிதினும் அரிது. அந்த வகையில் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான படைப்பாளியாகத்தான் நம்ம தமிழ் சமூகம் அவங்கள பார்க்குது, அவங்கள கொண்டாடுது. சூர்யாவோட சூரரை போற்று, அந்த இறுதி சுற்று, இது மாதிரியான படங்கள்லாம் பெண் கதாபாத்திரம் அவங்க படத்தில் இயல்பாகவே போல்டாக இருக்கும். இந்த வழக்கமான அச்சம் மடம் நாணம்ங்கிற இந்த பிற்போக்குத்தனங்கள் இல்லாமல் இயல்பாக பெண்ணை வந்து என்ன என்ன உனக்கு இருக்கிற மாதிரி தான் எனக்கும் ஆசைகள் இருக்கும், உணர்வுகள் இருக்கும், கனவுகள் இருக்கும், முன்னேறணுங்கிற லட்சியம் இருக்கும், ஏன் உங்களுக்கு மட்டும் தான் அந்த வாழ்க்கையா அப்படிங்கிற டோன் அவங்க படத்தில் பெண் கதாநாயகிகள் கதாநாயகனை பார்த்து பேசுகிற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்கும். ஸோ அது காரணம் ஒரு பெண், அதான் எல்லா இடத்துக்கும் அந்த பாதிக்கப்பட்டவன் வரும்போது அந்த படைப்பு இன்னும் மக்களுக்கானதாக மாறும்னு சொல்கிறோம்ல. அந்த வகையில் ஆண்கள் மட்டுமே இயக்கி வந்த இடத்தில் ஒரு பெண் இயக்குனராக இவங்க வந்தப்ப பெண் மொழி வந்தது, கூடுதலாக பல்வேறு செய்திகளை அவங்க பேசினாங்கிறது மகிழ்ச்சியாக இருந்தது. இருந்தாலும் அவங்களுடைய சில இந்த பெண் பெண் ஆளுமை, பெண் வளர்ச்சி, அது குறித்த விவாதம்ங்கிறத தாண்டி சமூகம், பொருளாதாரம், வர்க்கச்சூழல், சாதிய சூழல், இங்கே இருக்கக்கூடிய மொழி சிக்கல், இது குறித்து அவங்களுடைய பார்வை என்னன்னு தெரியாது. ஏன்னா அவங்க படங்கள் எல்லாமே அந்த ஒரு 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 டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதில் ஒரு பெண் அடையிற மாதிரி அதுக்காக ஒரு முயற்சிங்கிற மாதிரியான படங்களாக எடுத்தாங்க ஒரு பெண் இயக்குனராக. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, ஒன் அஜெண்டா கான்செப்டுங்கிற மாதிரி பெண் வளர்ச்சி, பெண் உரிமை, வர்க்க அரசியல், சாதி ஒழிப்பு, இந்த மாதிரி ஒன் அஜெண்டா கான்செப்டில் பலர் இருக்கிறாங்க. இப்போ இந்த சுதா கொங்கரா வந்து ஏன் ஒன் அஜெண்டா கான்செப்ட்னு சொல்கிறேன்னா, பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, இங்கே இருக்கக்கூடிய தேசிய இன சிக்கல், இது எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய பார்வை கொண்ட படைப்பாளிகள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அதற்கு மிகப்பெரிய உதாரணமாக இந்த சுதா கொங்கரா இருந்திருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் பெண் சமத்துவம் குறித்து ஒரு சிந்தனை கொண்ட ஒரு இயக்குனருக்கு, இந்த ஆணாதிக்க சமுதாயத்திலிருந்து வந்த இவங்களுக்கு சாவர்கர் யாருன்னே தெரியாம இத்தனை ஆண்டு காலம் சாவர்கர் ஒரு மிகச்சிறந்த பெண்ணிய போராளி, ஒரு பெண் கல்விக்கான போராளின்னு அவங்க நினைச்சிருந்திருக்காங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு அவங்களுடைய வாசிப்பு, சமூகம் குறித்த புரிதல், பிடிப்பு இருந்திருக்கு பாருங்க. ஒரு பேரை தவறதா சொல்றது வேற. நான் ஜோதி ஜோதிராவ் பூலே பேருக்கு பதிலாக இந்த பேரை சொல்லிட்டேங்கள, பேரை தரி ச தவறா சொல்லலை. சாவர்கரை பற்றி அவங்களுடைய மன ஓட்டமே இவ்வளோ இத்தனை ஆண்டு காலமா இருந்திருக்கு. ஏன்னா உச்சரிப்பு மாறி வருவதற்கான பேர் கிடையாது. ஜோதிராவுங்கிறது எப்படி இருக்கு, சாவர்கருங்கிறது இது வேற டோன், அது வேற டோன், கருத்தியல் அடிப்படையிலும் வேற வேறனாலுமே உச்சரிப்பு கூட பக்கத்துல பக்கத்துல வராது. சுரேஷுங்கிறதுக்கு பதிலாக ரமேஷ்னு சொல்லிட்டேன்னு அவங்க சொல்ல முடியாது. அப்போ சாவர்கரை பற்றி சிறு வயதில் அவங்க டீச்சர் யாரோ அவங்கள அவரை பற்றி ஒரு மிகப்பெரிய பெண்ணிய போராளிங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்து வச்சிருந்திருக்காங்க. பதினேழு வயதில் அந்த பெண் கேட்டது தப்பு கிடையாது. தன்னுடைய சுற்றம் முழுக்க அப்படிப்பட்ட ஒரு சுற்றமாக அவங்களுக்கு இருந்திருக்கு. அவங்கள அநேகமாக ஒரு வலதுசாரி சூழலில் தான் வளர்ந்துருப்பாங்க. அவர் அவரை சுற்றி அவங்க குடும்பம் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ரைட் விங் கான்செப்ட் உள்ள ஆளாக தான் இருந்திருப்பாங்க. ரைட் விங் கான்செப்ட்லேயே இவங்க ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால ரைட் விங் கான்செப்டாகவே இருந்தாலும் ஒரு ஃபெமினிஸ்டாக இருந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது சாதி ஒழிப்பை பற்றி, மற்ற வர்க்க சூழல் பற்றி எதுவுமே கண்டுகொள்ளாமல் பெண் என்ற அடிப்படையில் மட்டும் ஆண் பெண் சமத்துவம் வேணும்னு அப்படின்னு யோசிக்கிற செலக்டிவான ஒரு ஒரு அரசியல் பார்வை உடையவராக அவர் இருந்திருக்கலாம். அதனால தான் சாவர்கர் அப்படின்னோடனே இவர் வந்து ஒரு ஆன்டி முஸ்லீம்னோ, இவர் வந்து ஒரு செயற்கையான ஒரு தேசத்தை கட்டமைக்க விரும்பினார்னையோ, இந்து ராஷ்டிரா என்பது அடிப்படையில் ஒரு மனிதகுல விரோதமானது, இயற்கைக்கு எதிரானது, இந்தியாங்கிற பன்முகத்தன்மைக்கு எதிரானதுங்கிற எந்த பார்வையும் இல்லை. இவருடைய வயது இருபதோ இருபத்தஞ்சோ முப்பதோ கிடையாது. இனிமே படிச்சு தெரிஞ்சுக்குவாங்கன்னு வயது கிட்டத்தட்ட அவருக்கெல்லாம் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அபோவ் ஃபிஃப்டி கண்டிப்பாக இருக்கும். அவருடைய தோற்றம் இதெல்லாம் இத்தனை படங்கள் எடுத்த அனுபவங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு வயது மதிக்கத்தக்க நபர் தான் அவர். அப்போ ஐம்பத்தைந்து வயது வரை இந்துத்துவம் குறித்தும் சாதி குறித்தும் சாவர்கர் குறித்து ஆர்எஸ்எஸ் குறித்து பாஜக குறித்து ஒற்றை கலாச்சார ஆபத்து குறித்து தெரியாம வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த அறிவும் தெளிவும் பார்வையும் முற்போக்கு சிந்தனையும் இல்லாத ஒருவர் ஒரு பெண் இயக்குனரா பெண்களுக்கான படைப்பு எடுக்கிறோங்கிற அடிப்படையில் இருந்து தமிழ்நாட்டில் வெற்றியும் பெற்றிருக்கிறார், தமிழ் சினிமாவில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். இந்த இடத்தில் தான் இதுவரையும் நாம் வெற்றி பெற்ற இயக்குநர்களுடைய அறிவை நாம் மீண்டும் ஒரு தடவை மீளாய்வு செய்ய வேண்டியது இருக்கு. திரைப்படங்களில் இவர்களை பார்த்துவிட்டு ஒரு சினிமா டைரக்டர் இவருக்கு எல்லாம் தெரியும் நம்ம நினைக்கிறோம். நடிகர்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறது அதை விட காமெடி. நடிகர்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறது தான் நைன்டி பர்சன்ட் உண்மையா இருக்கு. நம்ம பார்த்து வியக்கிற நடிகர்கள்லாம் அந்த அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்றப்ப பிரஸ் மீட் அவங்க எப்படி சந்திக்கிறாங்கிற நகைச்சுவையை வச்சு அவங்களுடைய அரசியல் பார்வையை தெரிஞ்சுக்கலாம், அது எந்த நடிகராக இருந்தாலும். இந்த விதத்தில் ஒரு இயக்குனர் இவங்களாம் ஒரு ஃபெமினிஸ்ட்டுங்கிற அடிப்படையில் ஒரு ஒரு சமூகம் குறித்த ஒரு பார்வை ஒரு புரிதல் இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் சாவர்கர் யாரு, ஜோதிராவ் பூலே யாருன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. இன்னொன்று, இவங்க ஜோதிராவ் அளவுக்குலாம் படிக்க வேணாம். ஜோதிராவ்லாம் ஒரு மிகப்பெரிய சீர்திருத்த சிந்தனையாளர், அம்பேத்கருக்கே முன்னோடியாக திறந்த ஒரு மராத்திய போராளி, பெண் கல்வி போராளி. அந்த காலத்தில் அவர்லாம் மிகப்பெரிய ஆள். அந்த அளவுக்கு நுட்பமான உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சிருக்குன்னு எதிர்பார்க்கல. ஆனால் இன்றைய பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் சாவர்கர், ஆர்எஸ்எஸ், இந்துத்துவம் இது கூட தெரியாம சாவர்கர் ஒரு மிகப்பெரிய ஆளா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இப்படி ஆனாங்க, இவ்வளவு இப்படி பேசுறாங்களே, இப்படிலாம் பேசலாமான்னு தோணுது. அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, அந்த விதத்துல அதை நம்ம மதிக்கணும். ஃபர்ஸ்ட் தயவுசெய்து இவ்வளவு காலம் எனக்கு சாவர்கரை பத்தி ஜோதிராவ் பூலே பத்தி தெரியாததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், அவர்களை நான் மிகவும் மதிக்கிறேன், சாவித்திரி அம்மாவையும் ஜோதிராவ் பூலே ஐயாவும் நான் மதிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதுக்கு முதலில் பாராட்டுகள் இவ்வளவு வெளிப்படையா வந்ததுக்கு. என்னுடைய நோக்கம் இவங்க எப்படி இப்படி பேசலாங்கிறது இல்லை, இப்படியெல்லாம் பேசுறவங்க தான் இன்னைக்கு நாட்டில் வெற்றி பெற்றவர்களா இருக்கிறாங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. வெற்றிங்கிறது ஒன்றும் கிடையாது. இந்த நாட்டில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கும் அறிவாளியா இருப்பதற்கும் சிந்தனையாளராக இருப்பதற்கும் ஒரு துளியும் தொடர்பு இல்லைங்கிறதுக்கு இந்த மாதிரியான இயக்குநர்கள் வந்து உதாரணம். இப்போ நீங்கள் உங்களுடைய படத்துல இவங்களுடைய வசனங்கள், இவங்க டயலாக்கு, இவங்க வைக்கிற ஷாட்டெல்லாம் பார்த்துட்டே எங்கள் அப்பா இவங்களாம் நாலேஜராக ஆளாக தானே இருப்பீங்கன்னு. ஆனால் இன்று ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு மாணவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோழனுக்கு இருக்கக்கூடிய பார்வை அதில் பாதி கூட இவங்களுக்கு இருக்காது. இன்று முற்போக்கு அமைப்புகளில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், பதினெட்டு இருபது வயது இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு குறித்து, இந்தியா குறித்து, ஈழம் குறித்து இருக்கக்கூடிய பார்வை எதுவும் இருக்காது. இந்த பிரியதர்ஷன், அதாவது ரெண்டு விதமான இயக்குநர்கள், இவங்களுக்கு இன்னசென்டா எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க, சமூக பிரச்சனையெல்லாம் தெரியாதுன்னு ஒத்துக்கிட்டாங்க. இவங்க பேட்டியில இவங்க சொன்னதுல இருந்தே நமக்கு தெரிஞ்சிருச்சு. சில இயக்குநர்கள் வன்மம் பிடித்த இயக்குநர்கள் இருக்காங்க. அந்த இயக்குனர் சிறைச்சாலை படத்தினுடைய இயக்குனர் ஒரு கேரளா இயக்குனர்லாம் பிரியதர்ஷன், அவருடைய படங்கள்லாம் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தமிழர் விரோத அரசியல் அவ்வளவு இருக்கும். சிறைச்சாலை படத்துல பிரபுவை வந்து ஒரு தமிழ் வெறியனா காமிச்சு ஒரு நகைச்சுவை காமெடியன் மாதிரி காமிச்சிருப்பாப்ல. சாப்பாட்டுக்கு அலையிற மாதிரி ஒரு தமிழன்னா அப்படிதான் இருக்கிறான், தமிழனுக்கு என்னைக்குமே தியாக உணர்ச்சி கிடையாது. மோகன்லால் தான் பிரபுவை திருத்துவார், ஒரு மலையாளி தான் ஒரு தமிழனை திருத்துறாருங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்ல அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த படம் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியிலே வெளியாச்சு. கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல ஈழத்திற்கு போன அமைதிப்படை அங்கு உள்ள தமிழர்களை பழிவாங்கியது அப்படிங்கிற காரணம் காட்டி அன்றைய திமுக அரசு அந்த இராணுவ வீரர்களை வரவேற்கல. இபிஆர்எல்எஃப்ங்கிறது த ஈழத்தமிழர்களை கொலை செய்வதற்காக போச்சு, அது சமாதானம் பேச போலங்கிறது நீதியரசர் கிருஷ்ணய்யர்ல இருந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளின் குரலும் அதுதான். நீங்க அமைதிப்படைன்னு அனுப்பி அங்கே உள்ள ஈழத்தமிழர்களை பண்ணிட்டீங்க, கொலை செஞ்சிருக்கீங்க, இந்த இராணுவத்தை நான் வரவேற்க மாட்டேன்னு அன்றைய முதலமைச்சர் கலைஞர் சொன்னாரு. பல தமிழ் தேசிய அமைப்புகள், திராவிட கட்சிகள், எல்லோ பத்திரிகையாளர்கள் எல்லோருமே அந்த அமைதிப்படை செய்த கொடூரத்தை கண்டித்தார்கள். ஆனா கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் திரைப்படத்தில் மம்முட்டி வந்து அந்த அமைதிப்படையில ஒரு ஆர்மி மேனா போய் கால் அவருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். உடனே சொல்லுவார், நாங்க வந்து இப்ப யாருமே கவனிக்கல அப்படிங்குவார். அதுவும் எங்களை எவனையும் மதிக்கல, இதெல்லாம் நாடா, அது தமிழ்நாடை பார்த்து இதெல்லாம் நாடா, தேசபக்தி இருக்கா அப்படின்னு கலைஞரை ஒரு திட்டு, தமிழ்நாட்டு அரசியல் தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துற மாதிரி ஒரு டயலாக்கு வச்சிருப்பார் போற போக்குல. அது தமிழ்நாட்டில் தமிழ் மொழியிலே வெளியாச்சு அந்த படங்கள். இதெல்லாம் திட்டமிட்டு நம்முடைய முற்போக்கு அரசியலுக்கு, மக்களுக்கான அரசியலுக்கு, தமிழர் அரசியலுக்கு எதிரான இயக்குனர்கள், தமிழர்கள் மீது வன்மம் கொண்ட இயக்குனர்கள் நிறைய சொல்லலாம். இடஒதுக்கீடுக்கு எதிரான சங்கர் படங்கள், பாலச்சந்தர் படங்கள், தமிழர் அரசியலை இழிவுபடுத்துகிற படங்கள்னு ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, வன்மம் இருக்கு. இப்ப இவரை வந்து நான் எதிர்பட்டியலில் வைக்கல, ஆனால் அரசியலற்ற தன்மையில் இருக்கிறது ஆபத்து தானே. இப்ப இவருக்கு அரசியலே தெரியாம இருந்திருக்கு, ஒரு முற்போக்கு சிந்தனையே இல்லாம இருந்திருக்கு. அதனால சாவர்கரை பெண்ணிய போராளி நினைச்சிட்டு இருந்திருக்காரு. பெண் கல்விக்கு போராடி யாருன்னா சாவர்கரா. இந்த பேட்டியில் அவர் இப்படி சொல்லாம இருந்திருந்தா இதுவரையும் அவருக்கு தெரியாமலே போயிருந்திருக்கும். அப்போ பல பெண்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் இயக்குனர், பல பெண் இயக்குனர்கள் நானும் சினிஃபீல்டில் சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுதா கொங்கராங்கிற திரைப்பட இயக்குனருக்கே இவ்வளவுதான் முற்போக்கு சிந்தனை இருக்கு, கம்யூனிசம் குறித்த ஒரு பார்வை இருக்கு, இந்துத்துவம்னா என்னன்னே தெரியாத ஒரு நிலையில் இருக்கிறார் என்றால் நம்ம சராசரி பெண்களை எப்படி பார்க்கிறது, சராசரி பொதுமக்கள் எப்படி பார்க்கிறது? அப்ப வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கும் அறிவுக்கும் தொடர்பு இல்லைங்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வாழ்க்கையில சாதிச்சுட்டாலே உங்களுக்கு அறிவு இருக்குன்னுலாம் நினைச்சிடாதீங்க. எவ்வளவோ விஷயம் தெரிஞ்சு வாழ்க்கையில சாதிக்க துடித்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் இன்னும் இருக்கிறாங்க வெளிச்சம் கிடைக்காம. ஸோ இந்த இடத்தில் நான் இங்க பதிவு செய்யறது, இவங்க இப்படியெல்லாம் பேசுனது எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. சாவர்கர் வந்து புல்புல் பறவையில போயிட்டு அந்தமான் ஜெயிலிருந்து பறந்துட்டு வந்துருவாருங்கிற அளவுக்கு போடும்போது இந்தியாவே மீம்ஸ் போட்டு கொண்ட கிளு கிளியும் கிழிச்சிச்சு. ஐயோ என்னையா புல்புல் பறவையில ஒருத்தன் ஏறி உட்கார முடியுமாயா, இதுனா எந்திரன் டூ பாயிண்ட் ஓவான்னு எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. அந்த ஜோக்கு கூடவா சுதா கொங்கரா அவர்கள் பார்க்கவில்லை? அந்த ஜோக்கு அப்ப அந்த அளவுக்கு நீங்க வந்து சமூகத்திலிருந்து அப்பாற்பட்டு நடப்பு அப்பாற்பட்டு நீங்க என்ன சமூகத்துல படம் எடுக்க போறீங்கிற கேள்வி வருதா இல்லையா?
இந்த பாரதி ராஜாவாக இருக்கட்டும், பாலு மகேந்திராவாக இருக்கட்டும், மகேந்திரனா இருக்கட்டும், அவங்க என்ன காதல் திரைப்படங்கள் எடுத்தாலும், குடும்ப பிரச்சனை எடுத்தாலும் அன்றைய கால நடப்பு அரசியல் சமூகத்தோடு இணைந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். கிழக்கு சீமையிலே ஒரு அண்ணன் தங்கச்சி கதை, ஆனால் அதில் பெண்கள் சொத்துரிமையை எப்படியெல்லாம் யூஸ் பண்றாங்க அங்கிட்டு, அது என்ன மாதிரி சொத்துரிமை அப்படிங்கிற விஷயம் குடும்பத்துக்குள்ள என்ன மாதிரி விஷயமா பார்க்குது, முற்போக்கா பார்க்குறானா பிற்போக்கா இருக்கிறவன் பயன்படுத்துறானா, அது எந்த கோணத்துல அணுகணும் அப்படிங்கிற வரி ஒரு ஒரு சீன்ல வரும். சொத்துரிமை குறித்த ஒரு விஷயம் யதார்த்தத்துல அது என்னவா இருக்குன்னு. அப்ப கருத்தம்மா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து அன்றைய கள்ளிப்பால் பிரச்சனையை பேசும்போது அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தொட்டில் குழந்தை ஒரு திட்டம் உருவாக்குவதற்கே காரணமா இருந்தது. அந்த படத்துக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. இப்படி பல படங்கள் பல முன்னுதாரணங்களை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அதெல்லாம் இந்த சமூக பிரச்சனைகளை சொன்னதுனால தான் சமூகத்தோடு நேரடியாக தொடர்புடைய இயக்குநர்களாக இருந்தாங்க. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல புதுசு புதுசாக பாலிடெக்னிக் தனியார் கல்வி நிறுவனங்கள் உருவாகி கொள்ளையடிக்கிறாங்கிற விஷயத்தை இனி ஒரு சுதந்திரம் படத்துல காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அது எம்ஜிஆர் ஆட்சியை அட்டாக் பண்ணின்னு கிடையாது. அப்பா தனியார் கல்வி நிறுவனங்கள் நிறைய ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, புது புது பாலிடெக்னிக் வந்துருச்சுப்பா, கல்விங்கிறது கடைச்சரக்காயிருச்சுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எண்பத்தி ஏழுல அந்த படம் வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்ப அன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி சூழலை வெளிப்படுத்தி வந்தது. அப்ப அந்த இயக்குனருக்கு சமூகம் குறித்த ஒரு சிந்தனை இருந்தது. உங்களை மணிவண்ணன் அளவுக்கு நீங்க பெரிய இடதுசாரி திராவிட தமிழ் உணர்வு அந்த அளவுக்கு இல்லை. குறைந்தபட்சம் இன்னைக்கு நடப்பு அரசியல சாவர்கர் யார், ஆர் எஸ் எஸ் யார், இந்துத்துவம் என்ன, பெரும்பான்மைவாதம் என்ன பிரச்சனை பண்ணுது, முஸ்லீம்களுக்கு என்ன ஆபத்து, சிறுபான்மை மக்களுக்கு என்ன இஷ்யூ, இது குறித்து எந்த ஒரு பார்வையும் இல்லாமல் தட்டையா ஃப்ரேம் வைக்கிறது, கிரேம் கேமரா வைக்கிறது, இல்லைன்னா பெண்களுக்கான பிரச்சனை, இந்த மாதிரி மட்டும் நீங்க யோசிக்கிறது இருக்குல்ல, இது ஒரு பெரிய ஆபத்து. இந்த ஒன் அஜெண்டா கான்செப்ட் தப்பு. நான் தான் சொல்றேன், பெண் உரிமை அப்படிங்கிறது சாதி ஒழிப்புடன் தொடர்புடையது. நீங்க மத அமைப்பு குறித்து விமர்சனம் பண்ணாமல் சாதிய சடங்குகள், ஆதிக்க உணர்வு, இது குறித்து எந்த வித விமர்சனம் வைக்காமல் வெறுமனே நாங்கள் பெண்களுக்காண்டி பேசுவோம் அப்படின்னா அது இப்படிதான் போய் முடியும். இங்க வந்து பெண் விடுதலைங்கிறது என்னவா இருக்கு, பெண்ணடிமைத்தனம்ங்கிறது சாதி அமைப்புடன் தொடர்புடையதா இருக்கு, சடங்குகளுடன் தொடர்புடையதா இருக்கு. அதெல்லாம் போக போக எதுல போய் முடியுதுங்கிறத நீங்க யோசிக்கணும். இப்போ சுதா கொங்கரா போன்றவர்கள் ஒரு அடித்தட்டு மக்கள் வாழ்க்கை அவங்களுக்கு தெரியாது. அப்ப சாதிய ஒடுக்குமுறைனா உங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஆனா உங்களுக்கு ஒரு ஆணாதிக்க ஒடுக்குமுறை என்ன, ஒரு ஆண் பெண் சமத்துவமின்மை இங்க சமூகத்துல இருக்குன்னு தெரியுது. ஏன்னா நீங்க ஒரு பெண்ணா இருக்கனால அதை உணர்றீங்க. அதை தாண்டி சாதிய ஒடுக்குமுறை பத்தி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு தெரியல. ஒரு சிறுபான்மை மதத்தினுடைய பிரச்சனை உங்களுக்கு தேவையில்லை, அது எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுதுன்னு. அப்ப இது குறித்தெல்லாம் நீங்க தெரிந்து கொள்ளணும்னா அது குறித்த வாசிப்பு, படிப்பு, சமூகத்தோடு இயங்குதல், பழகுதல்ங்கிற விஷயம் இல்லாம நீங்க தட்டையாக நாங்கள் படம் எடுக்கிறோம், சாதிக்கிறோம், ஜெயிக்கணுங்கிற இந்த ஒரு ஒரு ஒற்றை நோக்கத்தோட வருவதுங்கிறது பெரிய ஆபத்து. இவங்க அம்பலப்பட்டுட்டாங்க, வெளிப்பட்டுட்டாங்க, இவ்வளவுதான் லெவல்னு சாவர்கரை ஏத்துக்கிற அளவுக்கு தான் இவங்களுக்கு நாலேஜ் இருக்கு அப்படின்னு அம்பலப்பட்டுட்டாங்க. ஆனா பெருந்தன்மையா மன்னிப்பு கேட்டாங்க, அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். ஆனால் இது எனக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா ஒரு ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, சாதித்த பெண்மணி, திரு ஆணாதிக்க திரைத்துறையில் இயக்குனராக நின்று கொண்டிருக்கும் ஒரு பெண்மணிக்கு சாவர்கர் யாருன்னு தெரியல. அப்போ உங்களுக்கு கண்டிப்பா பெரியார் யாருன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அம்பேத்கர் யாருன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
அப்போ நீங்கள் சமூகத்தை பற்றி என்ன மாதிரி படம் எடுப்பீங்க? உங்களை மாதிரி ஆட்கள் சமூகத்தை எந்த மாதிரி படத்தை உங்களால் தர முடியும்? என்ன சத்தும் சாருமான படம் தர முடியும்? ஒரு சுய முன்னேற்ற படங்களை தரலாம். வாழ்க்கையில் ஜெயிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், சாடணும், அவனை விட முன்னேறி போகணும், ஆணும் பெண்ணும் சமதான்னு, இது எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக தான் உங்களால் தர முடியும் இல்லையா? சமூக சீர்திருத்தத்தை பற்றியோ சமூகம் மாற வேண்டிய அவசியம் குறித்தோ உங்களால் உரையாட முடியாது. ஏன்னா உங்ககிட்டயே சரக்கு இல்லை. அப்போ தயவு செய்து இன்றிலிருந்தாவது சமூகம் என்றால் என்ன, நீங்கள் ஆந்திரானா தெலுங்கானா பிரச்சனை என்ன, நக்சல் பிரச்சனை என்ன, அங்கே என்ன மக்களுடைய உணர்வாக இருக்குது, சாதி என்ன ரோல் வகிக்குது, சிறுபான்மை மக்களுக்கு என்ன பிரச்சனை, இதெல்லாம் தெரியாமல் தமிழ்நாட்டில் படம் இருக்குன்னா தமிழர் அரசியலை பேசணும். இதெல்லாம் குறித்து தெரியாமல் தட்டையாக இன்றைய இயக்குநர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய நீட்சியாக இன்று லோகேஷ் கனகராஜன், நெல்சன் போன்றவங்களாம் சமூகம் சமூக நீதி குறித்து எங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாதுன்ட்டு ஒரு இல்லூஷனான கற்பனையான ஒரு உலகத்தை உருவாக்கி அதுக்குள்ளே கண்ணாமுன்னான்னு இங்கே வீடியோ கேம் மாதிரி சுட்டு சுட்டு விளையாண்டுக்கிட்டு மக்களை வந்து ஒரு வேறொரு உலகத்தில் ஆழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது எதற்கும் பயன் தராத ஒரு உலகமாக போய் கொண்டு இருக்கிறதுங்கிற ஒரு ஆபத்தை எச்சரிக்கும் விதமாக இந்த சுதா கொங்கராவினுடைய உரையின் மூலமாக உங்களுக்கு நான் உணர்த்த விரும்புகிறேன். இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், அது குறித்து பேசப்பட வேண்டிய விஷயங்கள், கவனிக்கப்படாத அம்சங்கள் என எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டி பேசுகின்ற உங்கள் ஊடகம் Jeeva Cinema. இதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நன்றி.